ஹாய், இன்றைக்கி நம்ம வீட்டில் மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். இதை பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு, கடுகு போட்டுன உடனே கருவேப்பிலை போட்டு, அடுத்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு அதை நல்லா வதக்கிட்டு, அடுத்து பூசணிக்காயை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கழுவி அதையும் போட்டுடலாம். போட்டு அதில் வந்து தண்ணி ஊற்ற வேணாம். ஏன்னா தண்ணி ஊற்றினா நல்லா குழஞ்சிரும், சீக்கிரம் வெந்துடும். தண்ணி ஊற்றினா குழஞ்சி போயிடும், அதனால் ஊற்ற வேணாம். இது வந்து நல்லா கேஸுன்னு சொல்லுவாங்க, அதனால் கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டிருக்கேன், உப்பும் பெருங்காய பொடியும் போட்டிருக்கேன். கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அடிக்கடி எடுத்து கிளறி மட்டும் விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடுத்து உப்பு பார்த்துட்டு தனி மிளகாத்தூள் மட்டும் போட்டிருக்கேன். போட்டு கிளறி அந்த பச்சை வாசனை போகிறதுல கிளறி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து மிளகு பொடி கொஞ்சம் கூட போட்டுடுங்க. நான் பாப்பா வந்து கம்மியாக தான் காரம் சாப்பிடுவா, அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். இது வந்து காரம், இனிப்பு, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லாயிருக்கும்.